Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மகன்யாஸ் வந்திருக்கோங்க. மகன்யாஸில் டெய்லி நம்ம ஒவ்வொரு புது புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஒர்க் சாரீலேருந்து பூனம் சாரீஸ்லேருந்து ஷிஃபான் சாரீஸ் வந்து ரா சில்க், டசர் சில்க்னு எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸும் டெய்லி ஒவ்வொன்று பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பூனம்லேயே வந்து பாந்தினி கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ரொம்ப அழகான ஒரு பாந்தினி கலெக்ஷன் சாரீங்க. So five twenty five rupees தான். அழகான ரெட், ஒரு மஸ்டர்ட் எல்லோ, அதுக்கப்புறம் அழகான ஒரு க்ரீன். ஸோ இந்த கலர் தான் வந்து இந்த மூணு கலர் தான் இந்த பேட்டர்னில் அவைலபிளாக இருக்குது. ஸோ வாங்க பார்க்கலாம். காட்டுங்கக்கா சாரியோட வியூ பாருங்கள். ஓகே, இதுதான் ப்ளவுஸ். ஓகே, அதுலேயே வந்து உங்களுக்கு மஸ்டர்ட் கலர் அவைலபிளாக இருக்குது. ஸோ க்ரீனில் டாட்ஸ் வரனால க்ரீன் ப்ளவுஸ் வந்துடுது. ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் ரொம்ப அழகான பாந்தினி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அடுத்து ரெட் பேஸில் இந்த சாரீ பாருங்கள். ஸோ ரெட்டில் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வருது. ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸுங்க. ஸோ இந்த மாதிரி பாந்தினி கலெக்ஷன்ஸ் புது புது அரைவல்ஸ் என்னென்னலாம் வந்திருக்கோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ கொஞ்சம் கலெக்ஷன்ஸாக இருந்தாலும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தாலும் புதுசாக என்ன வந்தாலும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறது தான் எங்களோட வேலை. ஸோ உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் ஏதாச்சும் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் மூலியமாக கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சாரியோட இமேஜ் கரெக்டாக தெரியுற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய மகன்யாஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணி சாரி அவைலபிளாக இருக்கான்னு கேளுங்க. அவங்க செக் பண்ணிட்டு சொல்லுவாங்க. கலெக்ஷன்ஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை மதுரை மக்களாக இருந்தீங்கன்னா டேரெக்டாக வாங்க. மகன்யாஸில் விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வாங்க, டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து சாரி கலெக்ஷன்ஸை அள்ளிட்டு போங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸோட நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.